சிறையில் எழுச்சியை கொண்டு வந்து அதிர்ச்சியை ஏற்படுத்திய Sasikala நடராஜன். ஆம், சிறை தண்டனை பெற்று இப்பொழுது சிறையில் இருக்கும் Sasikala நடராஜன் அவர்கள் சிறையில் புதியதோர் புரட்சியை ஏற்படுத்தி இருக்கின்றார். சிறையில் இருக்கும் அனைவரும் வெள்ளை சாரி கட்ட வேண்டும் என்பது பொதுவாக சிறையில் இருக்கும் கைதிகள் அனைவரும் பின்பற்ற வேண்டிய ஒரு முக்கியமான சட்டமாக அமைந்திருக்கின்றது. இருப்பினும் Sasikala நடராஜன் அவர்கள் தான் வெள்ளை சாரி கட்டப்போவதில்லை என்று கூறி சிகப்பு சாரி கட்டிக்கொண்டு திரிகின்றார். அவ்வாறு சிகப்பு சாரி கட்டுவதற்காக அவர் கூறியிருக்கும் காரணமும் விளக்கமும் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், Sasikala நடராஜன் அவர்களுடைய கணவராகிய நடராஜன் அவர்கள் இப்பொழுது வைத்தியசாலையில் சுகயீனமாக இருக்கின்றார். அதனால் Sasikala நடராஜன் அவர்களுடைய குடும்ப ஜோதிடர் கூறியிருக்கின்றார், Sasikala நடராஜன் அவர்கள் வெள்ளை சாரி கட்டிய காரணத்தால் தான் அவருடைய கணவருக்கு இப்பொழுது சுகயீனம் ஏற்பட்டிருப்பதாக கூறியிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து Sasikala நடராஜன் அவர்கள் சிறப்பு அனுமதி பெற்று இப்பொழுது சிகப்பு சாரி கட்டி வருகின்றார். சிறையில் சிறை தண்டனை பெற்றுக் கொண்டிருக்கும் ஒரு கைதி ஒருவர் ஜோதிடர் கூறிய காரணத்துக்காக தான் விரும்பிய உடை அணியலாம் என்ற ஒரு புரட்சியை ஏற்படுத்தி இருக்கின்றார் Sasikala நடராஜன் அவர்கள். இந்த நடவடிக்கை எந்த வகையில் சாத்தியம் என்பது தெரியாத புதிராக அமைந்திருக்கின்றது. இதுபோன்ற சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் மற்றும் சினிமா செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.